மேஷ ராசிக்கு நட்பு ராசி எது? உழைப்பில் கண்ணும் கருத்துமாய் இருக்கும் மேசராசிக்காரர்களே, உங்களோட குணங்களை மற்றும் பண்புகளை பற்றி பார்க்கலாங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க மேசராசிக்காரவங்க. பொதுவா இவங்க செவ்வாயே ராசிநாதனாக கொண்டு இருக்கிறதுனால கோப குணத்தையும் பிடிவாதத்தையும் முரட்டு சுபாவங்களையும் கொண்டு விளங்குவாங்க. மேசராசியின் மறுபெயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வருடை, மை, ஆடு, தகர், மதி, கொச்சை, கொண்டல். நட்பு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேசராசிக்காரவங்க குடும்ப ராசிக்காரர்களோட நட்போட பழகுவாங்க. இது தவிர சிம்மம், தனுசு, மிதுனம் ராசிக்காரவங்களோட நண்பர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய குணம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க உடல் வலிமையும் மன வலிமையும் மிக்கவங்களா இருப்பாங்க. ஒரு வேலையை எடுத்தா அவங்க அயராது உழைக்கும் குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்திலையும் தன்னம்பிக்கையோட செயல்படுவாங்க. இவங்க எப்போதுமே தலைமை பண்பு வகிக்கக்கூடியவங்க. இவங்க அதிகம் தன்னை உயர்த்தி கொள்வதில் கவனமாகவும் மற்றவங்களுக்கு அடிபணியாத குணமும் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க கடந்த காலத்தை பற்றி நினைக்காம எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து செயலாற்றும் திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க காதல்ல நாயகனாகவும் திகழ்றவங்க. ஆனா இவங்க எதிலேயுமே நாட்டம் இல்லாமலும் எதற்கும் திருப்தி அடையாதவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட குணம் காதலிக்கும்படி இருந்தாலும் இவங்களோட எண்ணம் காதலிக்க விடாம தடுக்குங்க. ஆனா இவங்க நிச்சயம் காதலிப்பாங்க. இவங்க தெய்வீக வழிபாடு மிக்கவங்களா இருப்பாங்க. யாராலும் முடியாத காரியம், செயல்கள் இவற்றை செய்து முடித்து பெயர் எடுப்பதே இவங்களுக்கு பிடித்தமானது. காவல்துறை, இராணுவம், விஞ்ஞானம், மின்சாரம், வரி தொடர்பான பணிகள்ல பணியாற்றுவது சிறப்பானது. மேசராசிக்காரவங்க பொதுவா நேர்மையானவங்க. இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல அதிக ஈடுபாடோட இருப்பாங்க. இவங்க தாய் தந்தை சொல் கேட்டு அவங்கள மதித்து போற்றுபவங்க. இவங்க வீண் பழி சொற்களுக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் இவருக்கு உடன் பிறந்தது. அதனால எதையுமே சமாளித்து விடும் ஆற்றலையும் பெற்றிருப்பாங்க. மேச ராசியில பிறந்தவங்களுக்கு தேவைக்கேற்ப பண வசதிகள் ஏற்பட்டாலும் சேமிக்கும் அளவுக்கு வருவாய் இருக்காது. தான தர்மம் செய்யும் குணம் கொண்டவங்க. அதனால பிறர் இவர்களை எளிதில் ஏமாற்றி காரியத்தை சாதித்து கொள்வாங்க. இவங்களுக்கு பிறக்கும் பிள்ளைங்க நல்ல குணம் படைத்தவங்களாகவும் புகழ் கௌரவம் உயர பெற்றவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க குடும்பத்திற்காக அதிகம் உழைக்கும் குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மேச ராசிக்குரிய நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. மேச ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவை அப்படின்னா நிறம் சிவப்புங்க. கடவுள் முருக கடவுள். தினம் அப்படின்னா வியாழன். எண் அப்படின்னா 9. அதிபதி செவ்வாய். கல் வைரம் மாணிக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.